திருப்பூரில் குவிஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் கலாச்சார தினத்தை முன்னிட்டு கொங்கு மண்ணின் பாரம்பரிய வள்ளி கும்மியாட்டத்தை கற்று இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒரே நேரத்தில் அரங்கேற்றம் மேற்கொண்டனர். இப்பள்ளியில் பயிலும் பல்வேறு மாநில மாணவர்களும் தமிழ் பாரம்பரிய நடனத்தை கற்று அரங்கேற்றம் மேற்கொண்டது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தமிழ் கலாச்சார நடனத்தை கற்று அதில் அரங்கேற்றம் மேற்கொண்டது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்ட மாணவி மகிழ்வுடன் தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் இந்தியாவின் பல்வேறு மாநில மக்களும் வாழும் மாவட்டமாக இருந்து வரும் நிலையில் அவர்களின் குழந்தைகள் பரவலாக தனியார், அரசு பள்ளியில் பயில்கின்றனர். எனவே அவர்களும் தமிழ் கலாச்சாரத்தை அறிந்து கொள்ளும் வகையில் வள்ளி கும்மியாட்ட அரங்கேற்றத்தை மேற்கொண்டதாகவும், மாணவ மாணவிகள் அனைவரும் பாரம்பரியமான கலாச்சார கலைகளை அறிந்து கொள்வது அவசியம் எனவும் பள்ளி தாளாளர் தெரிவித்தார்.
நான் தி குவெஸ்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் பள்ளியோட கரஸ்பாண்டன்ட். இன்று வந்து உலக பாரம்பரிய தினம், that is World Heritage Day அப்படிங்கிற தினத்தை வந்து இன்னைக்கு நாங்கள் எங்கள் ஸ்கூல்ல கொண்டாடினோம். இது வந்து எவ்ரி இயர் எவ்ரி எல்லா உலகமெங்கும் எவ்ரி இயர் வந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வந்து இது வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். பட் லாஸ்ட் இயர் எலெக்ஷன் காரணமாக வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ண முடியாதனால இந்த வீக் நாங்கள் இதை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இது எதுக்காக நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு நம்ம முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த நம்மளுக்கு ஒரு பாரம்பரிய விஷயத்தை வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கம். ஸோ அது வந்து அஹ், ஒரு வகையில் அது மிஸ் ஆகுற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. நம்ம முன்னோர்களோட அஹ், ஒரு டெம்பிளா இருக்கட்டும், இல்லை ஒரு மான்யூமெண்ட்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து என்ன அப்படிங்கிறது, எதுக்காக அது அப்படிங்கறத வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணுங்கிற அந்த ஒரு நோக்கத்தோட தான் இந்த டே அவேர்னஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது எங்க குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாம எங்க பெற்றோர்களுக்கும் அந்த அவேர்னஸ் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கம். ஸோ இதன் மூலமா எல்லாருமே நம்ம இதை வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோள். நன்றி.
மேடம், இது அவேர்னஸாக மட்டும் தான் இல்லை, ரெகுலராக ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க?
ரெகுலரா இப்போ இந்த டே இந்த டேயோட இம்பார்ட்டன்ஸ் இன்னையோட அது முடியாம ரெகுலரா எங்களோட கிளாஸஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா இதுக்குண்டான ஒரு பயிற்சி கிளாஸஸ், அதாவது நம்மள ராஜராஜ சோழன் பத்தியோ இல்ல நம்ம தஞ்சை பெரியார் கோயில் பத்தி இதுக்குண்டான அவேர்னஸ், யார் இவங்க, யா எதனால இதை கட்டப்பட்டிருக்கு, எப்படி கட்டப்பட்டிருக்கு, இது இது எல்லாத்தையுமே வந்து நாங்க வந்து குழந்தைங்களுக்கு ஒரு பாட இதுல லெசன்ஸ் மூலமா அவங்களுக்கு நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த பாரம்பரிய நடனத்தையும் வந்து நீங்கள் ரெகுலராக இவங்களுக்கு டீச் பண்ணுற ஐடியா இருக்கீங்களா, இல்லை சும்மா இது?
ஆமா, இல்ல, கண்டிப்பா இது ரெகுலரா இவங்களுக்கு இந்த கிளாஸஸ் வந்து இது மட்டும் இல்ல, இது போக வந்து நம்மளோட பாரம்பரிய அந்த சிற்ப சிற்ப அவருக்கு அவரோட ஹெல்ப் மூலமா அவரோட அந்த பிளேசஸ் எல்லாம் போய் குழந்தைங்க விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ அவரும் அது மூலமா குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் அந்த சிற்ப இதெல்லாம் சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. பாட்ரிஸ், அதாவது மண்பானை செய்யும் விதம், இந்த மாதிரி நிறைய அந்த ஹெரிட்டேஜ் நம்மளோட பாரம்பரிய விஷயத்த எல்லாம் எப்படி எப்படி கொண்டு போக முடியுமோ அதெல்லாமே பார்த்து நாங்க ஒவ்வொன்றா அந்த குழந்தைங்களுக்கு நாங்க கொண்டு போயிட்டு இருக்கோம்.
मेरा नाम गुंजन है और मैं नौवीं क्लास में पढ़ती हूँ। मैं राजस्थान से हूँ और अ, मैं तमिलनाडु में अभी रह रही हूँ। मैं दी क्वेस्ट इंटरनेशनल स्कूल में पढ़ती हूँ और इस स्कूल में हम दस पिछले दस दिन से हम गुम्मी डांस सीख रहे हैं और हमें बहुत आनंद आता है ये डांस करने में और हम चाहते हैं कि ये डांस हमारे नेक्स्ट जनरेशन भी करे और ये डांस हम हमारे पूर्वज करते थे जो यहाँ के तमिलनाडु के थे। और मैं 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 बोलना चाहती हूँ कि नेक्स्ट हमारे आने वाली पीढ़ी को भी ये डांस करना चाहिए।